அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் அல்லாஹ்வை புகழ்வதன் சிறப்பையும் அவனுக்கு நன்றி கூறுவதன் சிறப்பையும் பற்றி பார்க்க போகின்றோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே அதை பற்றி இப்படி கூறுகின்றான்: என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள். இரண்டாவது அத்தியாயம் 152வது வசனம். மேலும் அல்லாஹ் இப்படி கூறுகின்றான்: நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன். 14வது அத்தியாயம் 7வது வசனம். அல்லாஹுக்கே எல்லா புகழும் என நபியே நீர் கூறுவீராக. 17வது அத்தியாயத்தில் 111வது வசனத்தில் அல்லாஹ் இதை குறிப்பிடுகின்றான். மேலும் அல்லாஹ் கூறுகின்றான், அவர்களின் பிரார்த்தனையின் கடைசி வார்த்தை அகில உலகத்தின் அதிபதியான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்ற வார்த்தையாகும். 10வது அத்தியாயம் 10வது வசனம். இந்த வசனங்களின் மூலம் அல்லாஹ் எதை எங்களுக்கு கூறுகின்றான்? ஆம், நாம் அல்லாஹ்வை எப்பொழுதுமே புகழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். எங்களுடைய வாய் நிரம்ப அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை எப்பொழுதுமே வர வேண்டும். அல்லாஹ் எங்களிடமிருந்து எதை எடுத்தாலும் சரி, எங்களுக்கு எதை கொடுத்தாலும் சரி, நாம் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை மறந்துவிடவே கூடாது. நாம் அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை கூறி அவனை புகழும் போதெல்லாம் அல்லாஹ் எங்களுக்கு நிஹ்மத்துக்களை அதிகப்படுத்தி தருகின்றான். எங்களுக்கு ஒரு நலவு நடந்தால் நாம் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை அந்த இடத்தில் நன்றி கூறி நினைவு கூர்ந்தால் அல்லாஹ் எங்களுக்கு அதிகப்படுத்தி தருகின்றான், பரக்கத்து செய்கின்றான். எனவே நாம் எப்பொழுதுமே இந்த வார்த்தையை கூறுவதற்கு மறந்துவிடக்கூடாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜுக்காக அழைத்துச் செல்லப்பட்ட போது மது, பால் ஆகியவை உள்ள இரண்டு கோப்பைகள் அவர்கள் முன் கொண்டு வரப்பட்டது. அவ்விரண்டையும் பார்த்து அவர்கள் பாலை தேர்ந்தெடுத்தார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இயற்கையான சூழலின் பக்கம் உமக்கு வழிகாட்டிய அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். நீர் மதுவை தேர்ந்தெடுத்து இருந்தால் உம் சமுதாயத்தினர் வழிகெட்டிருப்பர் என்று கூறினார்கள். முஸ்லிம் 168வது ஹதீஸ். அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு அடியானின் குழந்தை இறந்துவிட்டால் அல்லாஹ் தன் வானவர்களிடம், என் அடியானின் குழந்தையை கைப்பற்றி விட்டீர்களா என்று கேட்பான். ஆம் என்று அவர்கள் கூறுவார்கள். என் அடியானின் இதயத்தை கைப்பற்றி விட்டீர்களா என்று மீண்டும் கேட்பான். வானவர்கள் ஆம் என்பார்கள். என் அடியான் என்ன கூறினான் என்று கேட்பான். உன்னை அவர் புகழ்ந்தார், இஸ்திராஜ் கூறினார் என்று கூறுவார்கள்.
உடனே அல்லாஹ், சொர்க்கத்தில் என் அடியானுக்காக ஒரு வீட்டை கட்டுங்கள், அதற்கு பைத்துல் ஹம்த், புகழுக்குரிய வீடு என பெயரிடுங்கள் என்பான். இந்த ஹதீஸ் திர்மிதியில் 1021வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது ஹசன் என திர்மிதி இமாம் கூறுகின்றார்கள். எனவே நாம் எங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு விடயம் நடந்தாலும் சரி, கஷ்டமான ஒரு விடயம் நடந்தாலும் சரி, நாம் அல்லாஹ்வை புகழ வேண்டும். அப்படி நாம் அல்லாஹ்வை புகழ்ந்தால் அல்லாஹ் எங்களுக்கு ஈருலகிலுமே வெற்றியை தர காத்திருக்கின்றான். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஓர் அடியான் உணவை சாப்பிட்டு அதற்காக அல்லாஹ்வை புகழ்கின்றான். மேலும் தண்ணீர் குடித்துவிட்டு அதற்காக அல்லாஹ்வை புகழ்கின்றான். இந்த அடியானை கண்டு அல்லாஹ் திருப்தி அடைகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் 2734வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆம், நாம் எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் எங்களுக்கு உணவளித்தது அல்லாஹ், எங்களுக்கு தண்ணீர் புகட்டியதும் அல்லாஹ், நாம் அதற்கு அவனுக்கு நன்றி செலுத்தியே ஆக வேண்டும். ஒருவேளை உணவு இல்லாதவனுக்குத்தான் அந்த உணவுடைய அருமை விளங்கும். ஒரு நேரம் ஒரு சொட்டு தண்ணீர் குடிப்பதற்கு கூட கஷ்டப்படும் மனிதர்களுக்குத்தான் அந்த தண்ணீருடைய பெருமதி விளங்கும். எங்களுக்கு அல்லாஹ் அனைத்தையுமே பரக்கத்தாக வழங்கியிருக்கின்றான். நாம் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வை புகழ்வதை மறந்துவிடக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.